Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக காவல்துறையிலேருந்து இரண்டாம் நிலை காவலர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு குறைந்தபட்சமாக நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த காவலர் பணிக்கான பிற தகுதிகள் என்னென்ன, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அவங்க தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நமக்கு இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர். ஸோ இந்த மூணு பதவிகள், அதாவது இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர் வந்து சிறைத்துறை மற்றும் தீயணைப்பாளர். ஸோ இந்த மூணு பதவிகளுக்கு தான் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இந்த தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், முக்கிய தேதிகள், இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தொன்று எட்டு நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியாகியிருக்கு. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆரம்ப தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இதுதான் நமக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான, அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ நமக்கு வந்து ஒன்பதாம் மாதம் தான் அப்ளை பண்ணுறோம். நமக்கு வந்து பதினோராம் மாதம் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதை அடிப்படை வச்சு இந்த தேர்வுக்கு வந்து நீங்கள் தயாராகலாம். ஓகே, இதில் வந்து என்னென்ன பதவிக்கு எவ்வளோ வேகன்சின்றது கொடுத்துருக்காங்க. உதாரணமாக காவல்துறை, இதில் வந்து இரண்டாம் நிலை காவலர் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அவங்க வந்து இரண்டாம் நிலை காவலர் அவங்க வந்து நூற்றி எண்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை இதில் வந்து அறுநூற்றி முப்பத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சரி மூவாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து பழங்குடியினர் அவங்களுக்கான அந்த இடஒதுக்கீடுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதற்கான குறிப்பு வந்து தேர்வு செய்ய தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் தேர்வின் ஒவ்வொரு நிலையிலும் அக்காலி பணியிடங்களை அதே வகுப்பினை சேர்ந்த ஆண் விண்ணப்பதாரர்கள் கொண்டு நிரப்பப்படும். ஓகே, காவல்துறைக்கு மட்டும் பொருந்தும். ஸோ வந்து இந்த தேர்வில் வந்து பெண் விண்ணப்பதாரர்கள் போதுமான அளவுக்கு இல்லாத பட்சத்தில் அதே குறிப்பிட்ட அந்த எந்த வகுப்புக்கு அந்த வேகன்சி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கோ அதே வகுப்பை சேர்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களை கொண்டு அந்த விண்ணப்பம் வந்து அந்த காலி பணியிடம் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, சிறப்பு ஒதுக்கீடு. ஸோ இந்த சிறப்பு ஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான வார் வாரிசுதாரர்களுக்கானது. ஸோ அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கொடுத்துருக்காங்க. விளையாட்டு வீரர்கள், மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை, தமிழ் வழியில் பயின்றவர்கள். ஸோ இந்த கேட்டகரியில் வர்றவங்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு இருக்குது. ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமான சிறப்பு ஒதுக்கீடு அந்த கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஸோ அதற்கான உரிய ஆவணங்களை வந்து நீங்கள் விண்ணப்பத்தில் இணைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த வேலைக்கான ஊதிய விகிதம் பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரை. ஓகே, இதற்கான கல்வி தகுதி குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக டென்த்து தான் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வு எழுத முடியும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். நீங்கள் நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுலாம் எழுத முடியும். பட்டு இந்த காவலர் பணிக்கு வந்து இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு குறைந்தபட்சமாக நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே போதும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்பு படித்த விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான வயது. ஸோ இது வந்து பொது பிரிவினர் ஓசியில் வர்றீங்க அப்படின்னா பதினெட்டு வயது நிறைவுற்றவராகவும் இருபத்தி ஆறு வயது நிறைவு பெறாதவராகவும் இருக்க வேண்டும். ஸோ குறைந்தபட்சமாக பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இருபத்தாறு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. இதுபோல் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் எம்பிசி டிஎன்சி இவங்களுக்கு வந்து பதினெட்டு வயது நிறைவுற்றவராகவும் இருபத்தி எட்டு வயது நிறைவு பெறாதவராகவும் இருத்தல் வேண்டும். ஸோ இதுதான் வந்து இந்த வகுப்பினருக்கான வயது வரம்பு. ஸோ இதில் வந்து ஆதிதிராவிடர் எஸ்சி, ஆதிதிராவிடர் அருந்ததியர் எஸ்சிஏ, பழங்குடியினர் எஸ்டி. ஸோ இந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தோரு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். முப்பத்தோரு வயது வந்து நிறைவு பெறாத பெறாதவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக மூன்றாம் பாலினத்தவர், ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர். ஸோ இவங்களுக்கும் வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு. ஸோ இதில் வந்துட்டு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணம் ஓசிக்கு வந்து முப்பத்தொரு பர்சன்டேஜ், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிசி இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இஸ்லாமியர் பிசிஎம் மூணு புள்ளி ஐந்து சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர்மரபினர் எம்பிசி டிஎன்சி அவங்களுக்கு இருபது சதவீதம், ஆதி திராவிடர் எஸ்சி பதினைந்து, ஆதி திராவிடர் அருந்ததியர் எஸ்சிஏ மூணு, பழங்குடியினர் எஸ் எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப் ஒரு ஒரு சதவீதம். ஸோ இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த கம்யூனல் அடிப்படையில், அதாவது இட வகுப்பு அடிப்படையில் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கேட்குறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசின் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட சாதி சான்றிதழை பெற்றிருப்பவர்கள் மட்டுமே வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டிற்கு பரிசீலிக்கப்படுவார்கள். ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த முறையான அலுவலர் அலுவலரிடமும் பெறப்பட்ட சாதி சான்றிதழ் வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது.
ஓகே, ஸோ இது போக இந்த சார்ந்துள்ள வாரிசுகளுக்கான இடஒதுக்கீடு விண்ணப்பித்தவர்களுக்கான தகுதிகள். ஸோ அதற்கான அதாவது பணியில் உள்ள ஓய்வு பெற்ற, மரணமடைந்த, மருத்துவ ரீதியிலான இயலாமையினால் பணி ஓய்வு பெற்ற, ஸோ வந்து அந்த காவல்துறை அல்லது அரசு துறையில் வந்துட்டு என்ன மாதிரியான அந்த அவங்க வந்து அந்த பணி நீக்கம் பணியில் இருக்கணும் அல்லது பணி ஓய்வு பெற்றவங்களாக இருக்கணும், அவங்களோட வாரிசுகளுக்கு தான் இந்த பணி சார்ந்துள்ள வாரிசுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா அந்த தகுதி என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. அதுக்கான விளக்கம் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தகுதி உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத சரி பார்த்துக்கோங்க. ஓகே, விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள்: இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர். ஸோ இதில் வந்து விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழே விண்ணப்பம் விண்ணப்பிப்பவர்கள் பொது விண்ணப்பதாரர்களைப் போலவே அனைத்து தகுதியும் பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக குறிப்பிட்டுள்ள பதினாறு அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் படிவம் ஒன்று, படிவம் இரண்டு, படிவம் மூன்றை அறிவிக்கை தேதிக்கு முன்னர் ஐந்து ஆண்டுகளுக்குள் பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஓகே, உங்களுக்கு வந்து எல்லா தகுதிகளும் வந்து மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு இருக்கக்கூடிய அதே தகுதிகள் தான். கூடுதலாக நீங்கள் வந்து பதினாறு அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதில் ஏதேனும் ஒன்றில் வந்து நம்ம வந்து அந்த அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த படிவம் ஒன்று, இரண்டு, மூன்று இந்த அறிவிக்கை தேதிக்கு முன்னால் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே நம்ம வந்து பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதன் அடிப்படையில் இந்த விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ பங்கு பெற்ற விவரம், படிவத்தின் பெயர் படிவம் ஒன்று. ஸோ என்னென்ன அந்த விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றவராக இருக்கணும், அந்த அலுவலரால் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கணும், பங்கு பெற்ற நிலையின் விவரம். ஸோ இந்த தகவல் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விளையாட்டு போட்டி அடிப்படையில் உங்களுக்கு முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னா ஸோ அது என்ன விளையாட்டு போட்டி, அது எந்த அலுவலரால் வழங்கப்பட்ட அந்த சான்றிதழ், அதெல்லாம் வந்து சரி பார்த்துருங்க. ஸோ இது போக மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான மூன்று சதவீத ஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதில் வர்றவங்களுக்கான அந்த வயது வரம்பு, ஸோ உங்களுக்கான அந்த உடல் தகுதி, ஸோ இது மாதிரியான விவரங்கள் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம். ஓகே, இது போக தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு பயின்றவர்களுக்கான இருபது சதவீதம் முன்னுரிமை. ஸோ இது வந்து பிஎஸ்டிஎம், இது வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்கள் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேட்டகரி. ஸோ அந்த கேட்டகரியில் வர்றவங்க அதோட கம்பேர் பண்ணும்போது இருபது சதவீதம் வந்து நம்ம வந்து இந்த தமிழ் வழியில் தமிழ்நாட்டில் வந்து படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால ஸோ எல்லாருமே அந்த கேட்டகரியில் வந்து நிச்சயமாக அப்ளை பண்ணுவீங்க. இதில் வந்து மொத்த காலி பணியிடங்களில் இருபது சதவீதம் பள்ளியில் முதலாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று தேர்ச்சி பெற்றோருக்கு இத்தேர்வின் ஒவ்வொரு நிலையிலும் இருபது சதவீதம் முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பதாரர் முதலாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் மொழியில் பயின்று பை பை தமிழ் பயிற்று மொழியில் படித்துள்ளார் என்பதற்கான சான்றிதழை பெற்று இணைய வழி விண்ணப்பத்துடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஸோ நீங்கள் வந்து இந்த தமிழ் வழியில் வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நீங்கள் வந்து உங்களுடைய பள்ளி கல்வியில் நீங்கள் தமிழ் வழியிலே படிச்சிருக்கீங்க பயிற்று மொழியாக கொண்டு அப்படின்னா அதற்கான சான்றிதழை உங்களுடைய இணையதளி இணைய வள இணைய வழி விண்ணப்பத்தோடு நீங்கள் வந்து அதை இணைத்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து அந்த இடஒதுக்கீடு கேட்கணும் அப்படின்னா அதற்கான உரிய சான்றிதழை நம்ம இணைக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
தமிழ் வழியில் படித்தல் என்பது அரசின் கீழ் உள்ள சேவையில் எந்த ஒரு நியமனத்திற்கும் பொருந்தக்கூடிய விதிகள் அல்லது ஒழுங்குமுறைகள் அல்லது உத்தரவுகளில் நேரடி ஆட்சேர்ப்புக்கு பரிந்துரைக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் வழியில் பயின்றவர் என்று பொருள்படும். ஓகே, ஸோ தமிழ் வழியில் பயின்றவர்ன்றதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஓகே சிறப்பு ஒதுக்கீடு இதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவத்தினருக்கு இருக்குது. ஸோ முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்வுக்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி நாளிலிருந்து ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற்றுள்ள இராணுவ வீரர்கள் இது இவ்வொதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகே, இராணுவ வீரர்கள் அப்படின்னா எவ்வளோ நாளைக்குள்ளே அவங்க அந்த பணியிலேருந்து ஓய்வு பெற்றவங்களாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கான அந்த அடிப்படை தகுதியெல்லாம் என்னென்ன அப்படின்ற ஒரு பெரிய பெரிய விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் விடோ அப்படின்னா அவங்களுக்கான அந்த தகுதி என்னென்ன அப்படின்ற ஒரு பெரிய நீண்ட பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் விடோ, திருநங்கைகள் மற்றும் இந்த இராணுவத்தினர் இவங்கெல்லாம் உங்களுக்கான அந்த அந்த விரிவான அந்த விளக்கம் என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ ஓகே, இந்த வேலைக்கான தேர்வு முறை நம்ம பார்த்துடலாம். இது வந்து இத்தேர்வானது கீழ்காணும் தேர்வு நிலைகளின்படி நடத்தப்படும். உதாரணமாக தமிழ் மொழி தகுதி தேர்வு, இதில் எண்பது மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தேர்வு தகுதி தேர்வே ஆகும். தமிழ் மொழி தகுதி தேர்வின் முழுமையான விவரங்கள் வரிசை எண் பதினேழில் ஆ பகுதி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸோ இது வந்து தகுதி தேர்வு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றின விளக்கத்தை வந்து நம்ம வரிசை எண் பதினேழில் பகுதி ஒன்றில் நம்ம வந்து முழுமையாக பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முதன்மை எழுத்துத் தேர்வு இது வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு வந்து நடைபெறுது. இது முதன்மை எழுத்துத் தேர்வில் வந்து பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். இத்தேர்வின் முழுமையான விவரங்கள் வரிசை எண் பதினேழில் பகுதி ஆவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஓகே, இந்த முதன்மை எழுத்துத் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ், பொது அறிவு மற்றும் சைக்கலாஜிக்கல் அது தொடர்பான கேள்விகள்லாம் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சான்றிதழ் சரிபார்த்தல். ஸோ வந்து உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, அதுக்கப்புறம் முதன்மை எழுத்துத் தேர்வு இருக்குது. இதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்த்தல் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு வந்து எந்த விதமான மதிப்பெண்களும் கிடையாது. சான்றிதழ் சரிபார்த்தலின் முழுமையான விவரங்கள் வரிசை பதினேழு பகுதி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஓகே, இது போக வந்து உடற்கூறு அளத்தல். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது வந்து போலீஸ் வேலை அப்படின்றதுனால இதில் எந்த விதமான உங்களுக்கு வந்து சலுகைகளும் இருக்காது. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதற்கான அந்த முழுமையான தகுதி நமக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. ஓகே, உடற்கூறு அளத்தல் தகுதி தேர்வே ஆகும். உடற்கூறு அளத்தல் தேர்வின் முழுமையான விவரங்கள் வரிசை பதினேழு ஆ பகுதி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளன. முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்வுக்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற்றுள்ள இராணுவத்தினர் முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையினருக்கு உடல் கூறு அளத்தல் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படுவார்கள். ஓகே, இந்த உடல் கூறு தேர்வு வந்து உங்களுக்கு வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கு, அதே மாதிரி வந்து முன்னாள் ஆயுத மத்திய ஆயுத காவல் படையினருக்கு வந்து அவங்களுக்கு வந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உடல் உறுதி தேர்வு, உடல் உறுதி தேர்வே ஆகும். ஓகே, உடல் உறுதி தேர்வு முழுமையான முழுமையான விவரங்கள் வரிசை பதி வரிசை எண் பதினேழு பகுதி ஆறில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, உடல் போட்டித்திறன். ஸோ வந்து உங்களுக்கு வெறுமனே எழுத்து தேர்வு இல்லாமல் உடல் கூறு அளத்தல், உடல் உறுதி தேர்வு, உடல் திறன் போட்டிகள், சிறப்பு மதிப்பெண்கள். ஸோ இந்த எல்லாமே வந்து அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக இந்த சிறப்பு மதிப்பெண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மாணவர் படை சான்றிதழ் என்சிசி ரெண்டு மதிப்பெண், நாட்டு நல பணித்திட்ட சான்றிதழ் என்எஸ்எஸ் ரெண்டு மதிப்பெண், விளையாட்டு சான்றிதழ் ஸ்போர்ட்ஸு கேம்ஸ் ரெண்டு மதிப்பெண்கள். ஒவ்வொரு சான்றிதழுக்கும் மதிப்பெண் வழங்கும் விவரம் வரிசை எண் இருபதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஓகே ஓகே நீங்கள் இந்த விண்ணப்பதாரர்களுக்கான தேர்வு நிலைகள் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் மொழியில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாகும். இத்தேர்வானது கொள்குறி வகை வினாத்தாளாக இருக்கும். இத்தேர்வானது எண்பது மதிப்பெண்களுக்கான எண்பது வினாக்களை கொண்டது. இத்தேர்வுக்கு கால அளவு எண்பது நிமிடங்கள், ஒரு மணி இருபது நிமிடம். ஒரு வினாவிற்கு தலா ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். தமிழ் மொழி தகுதி தேர்வில் குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் நாற்பது சதவீதம் பெற்று தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்துத் தேர்வின் ஓஎம்ஆர் விடைத்தாள் மட்டுமே மதிப்பீடு செய்யப்படும். ஸோ நீங்கள் வந்து தமிழ் வந்து தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நீங்கள் அதில் வந்து முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள், அதாவது நாற்பது சதவீதம் வந்து சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா தான் முதன்மை எழுத்து தேர்வின் ஓஎம்ஆர் விடைத்தாள்கள் வந்து மதிப்பீடு செய்யப்படும். ஸோ நீங்கள் வந்து தமிழில் ஃபெயில் ஆகிட்டீங்க, நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் மற்ற இதுலேயும் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வினாத்தாலே வந்து மதிப்பீடு செய்யப்படாது. உங்களுடைய தமிழில் வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் அவங்களுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரை வந்து அவங்க மதிப்பீடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் எந்த நிலையிலும் தற்காலிக நேர்வு தேர்வு பட்டியலை தயாரிப்பதற்கு எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் வந்து உங்களுடைய தமிழ் மொழி தகுதி தேர்வில் வந்து நீங்கள் பெற்ற மதிப்பெண் வந்து ரேங்க் லிஸ்ட்டுக்கு வந்து கணக்கில் கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதன்மை தேர்வு. ஸோ முதன்மை தேர்வில் வந்துட்டு உங்களுக்கு பகுதி ஆறில் வந்து பொது அறிவு நாற்பத்தைந்து மதிப்பெண்கள், நாற்பத்தி ஐந்து கேள்விகள். அடுத்து உளவியல் இருபத்தைந்து மதிப்பெண்கள், இருபத்தைந்து கேள்விகள். ஓகே, ஸோ இத்தேர்வானது எழுபது மதிப்பெண்களுக்கு எழுபது வினாக்களை கொண்டது. இத்தேர்விற்கான கால அளவு எண்பது நிமிடங்கள், ஒரு மணி இருபது நிமிடம். ஓகே, ஒவ்வொரு வினாவிற்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் இருபத்தைந்து மதிப்பெண்கள் முப்பத்தைந்து சதவீதம் பெற்றிருக்க வேண்டும். எழுத்துத் தேர்வு மாவட்ட மாநகர தேர்வு மையங்களில் நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் கலந்து கொள்வதற்காக விருப்பப்பட்ட மாவட்ட மாநகரத்தை இணையவழி விண்ணப்பத்தில் தேர்வு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான உங்களுக்கான அந்த மொத்த கேள்விகள் வந்து எழுபது கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அந்த மாநகர மாவட்ட அந்த தேர்வு மையங்களை வந்து நீங்கள் ஆப்ஷனாக கொடுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு மேக்ஸிமம் அதற்கு பக்கத்துலேயோ அல்லது அதே மையமோ வந்து உங்களுக்கு அந்த எழுத்து தேர்வுக்காக வழங்கப்படும். ஓகே, இந்த விண்ணப்பதாரர் அதிகபட்ச மதிப்பெண்களின் அடிப்படையில் மொத்த காலி பணியிடத்திற்கு எண்ணிக்கை ஏற்றவாறு வகுப்பு வாரியாக சிறப்பு ஒதுக்கீட்டின் ஐந்து மடங்கு ஒன்றை ஒன்று இஷ்ட ஐந்து என்ற விகிதாச்சாரப்படி விண்ணப்பதாரர்கள் அடுத்த கட்ட தேர்வான அசல் சான்றிதழ் சரிபார்த்தல், உடற்கூறு அளத்தல், உடல் உறுதித் தேர்வு மற்றும் உடல் போட்டி திறன் ஆகியவற்றுக்கு அழைக்கப்படுவார்கள். இருப்பினும் அந்த பிரிவின் நிர்ணய மதிப்பெண்கள் அதே மதிப்பெண்களை பெறும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் அசல் சான்றிதழ் சரிபார்த்தல், உடல் கூறு அளத்தல், உடல் கூறு தேர்வு, உடல் உறுதித்திறன் போட்டிகளுக்கான கூடுதல் விண்ணப்பதாரர்களாக அனுமதிக்கப்படுவார். ஆகையால் அசல் சான்றிதழ் சரிபார்த்தல், உடல் கூறு அளத்தல், உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளுக்காக அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கை ஒன்று is to ஐந்து என்ற சதவீதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடும். ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா அதற்கு அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு ஒரு பதவிக்கு ஒன்று is to ஐந்து அப்படின்ற அந்த விகிதாச்சாரப்படி விண்ணப்பதாரர்கள் வந்து அழைத்து அதில் வந்து நம்ம பல்வேறு காரணங்களால் பல்வேறு அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து அவங்க வந்து நீக்கப்பட்டு மீதி வந்து இருக்கக்கூடிய அந்த தேவையான விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஒன்று is to ஐந்து அப்படின்ற அந்த சதவீதத்தில் அவங்க வந்து இந்த அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து அந்த எழுத்துத் தேர்வில் தே வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்கள் வந்து அழைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எழுத்துத் தேர்வு கட கூடச்சீட்டு. எழுத்துத் தேர்வுக்கு அனுமதிக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூடச்சீட்டு இவ்வாரிய அதாவது T N U S R B dot T N dot G O V dot I N இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். விண்ணப்பதாரர் எழுத்துத் தேர்வு எழுதுவதற்கு தமது தேர்வு கூடச்சீட்டை இணையத்திலிருந்து பயனர் எண், யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்து வண்ண அச்சீட்டில் எடுத்துக்கொள்ளலாம், கலர் பிரிண்ட் எடுத்து. ஓகே, உங்களுக்கான அந்த எக்ஸாமினேஷன் சென்டருக்கான அட்மிட் கார்டு வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அஃபிஷியல் வெப்சைட்லேயே கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஏற்கனவே சொன்னது தான் இந்த அதாவது எழுத்துத் தேர்வு. ஓகே, இந்த உடல் தகுதி உடல் தகுதி தேர்வு சான்றிதழ் சரிபார்த்தல். ஓகே, சான்றிதழ் சரிபார்த்தலில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்களுக்கு உடற்கூறு அளத்தல், உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளுக்கு முன்னர் சான்றிதழ் சரிபார்த்தல் சம்பந்தப்பட்ட தேர்வு மையத்தில் நடைபெறும். ஸோ உங்களை வந்துட்டு அந்த உடல் உறுதி தேர்வு, உடல் அளத்தல் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து அந்த சம்மந்தப்பட்ட மையத்திலே நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு பின்னால் உங்களுக்கு அந்த உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டு ஸோ நீங்கள் அதிலையும் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்த அனைத்து சான்றிதழ்களின் அசல் சான்றிதழ்களை காண்பிக்க வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பின் போது இணையவழி விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்த சான்றிதழ் தவிர வேறு எந்த புதிய சான்றிதழும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களோ அந்த சர்டிஃபிகேட் ஒரிஜினல் எல்லாமே நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எடுத்து போகணும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணாத ஏதோ ஒரு புது சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, விண்ணப்பதாரர்களுக்கான உடல் கூறு அளத்தல் விவரங்கள் வருமாறு. ஸோ இந்த இந்த வேலைக்கு தேர்வு செய்கிறதுக்கு ஆண்கள் எவ்வளோ உயரம் இருக்கணும், பெண்கள் எவ்வளோ உயரம் இருக்கணும். ஸோ வந்து அதே மாதிரி வந்துட்டு ஆண்களுக்கு மார்பளவு வந்து குறைந்தபட்சம் எண்பத்தொரு சென்டிமீட்டர் இருக்கணும். விரிந்த நிலையில் குறைந்தபட்சம் வந்து ஐந்து சென்டிமீட்டர் அதிகரிக்கணும். ஸோ முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த உடல் திறன், உடல் உயரம், உடல் அளத்தல், உடல் கூறு அளத்தல், அதற்கான அந்த சரியான அளவுகள் என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ உடல் உறுதி தேர்வு இதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டரத்தை ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிடங்களில் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து நானூறு மீட்டர் தூரத்தை ரெண்டு நிமிஷங்கள் முப்பது வினாடிகளில் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கணும். ஓகே, முன்னாள் இராணுவத்தினர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை எட்டு நிமிடங்களில் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கணும். ஓகே, உடல் உறுதி தேர்வு வந்து தகுதி தேர்வே ஆகும். ஸோ ஓகே, அதுபோக வந்து உடல் போட்டி மொத்த மதிப்பெண்கள், உடல் திறன் போட்டி விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு நட்சத்திரம் பெற்றால் நான்கு மதிப்பெண்களும், இரண்டு நட்சத்திரங்கள் பெற்றால் எட்டு மதிப்பெண்களும் அளிக்கப்படும். ஒரு விண்ணப்பதாரர் ஒரு நட்சத்திரம் கூட பெறவில்லை என்றாலும் அவருக்கு பூஜ்ஜிய மதிப்பெண் வழங்கப்பட்டு அவர்கள் அடுத்த நிகழ்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். விண்ணப்பதாரர்கள் மூன்று நிகழ்வுகளிலும் அதிகபட்சம் ஆறு நட்சத்திரங்கள் பெற்றால் இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெறலாம். விண்ணப்பதாரர்கள் மூன்று நிகழ்வு நிகழ்வுகளிலும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஏதேனும் ஒரு நிகழ்வில் பங்கு பெறாவிடினும் தகுதி இழப்பு செய்யப்படுவார். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கயிறு ஏறுதல், தாண்டுதல் மற்றும் ஓட்டம். ஸோ இந்த மூணு தான் வந்து உங்களுக்கு அந்த அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த உடல் போட்டி திறன், உடல் போட்டி. ஸோ இதில் வந்துட்டு அவங்க எந்த அளவுக்கு வந்து நட்சத்திரங்கள் பெறுவதற்கான அந்த ஒரு நட்சத்திரம் பெறுவதற்கு வந்து ஐந்து மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான தூரம். ஓகே, ஸோ வந்து கயிறு ஏறுதலில் வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு நமக்கு தகுதி இருக்கணும். அதே மாதிரி தாண்டுதல், நீளம் தாண்டுதல் வந்து நாலு புள்ளி ஐந்து மீட்டர் அல்லது அதற்கு அதிகமாக தாண்டணும். ஸோ இது மாதிரி வந்து அவங்க என்ன, அதாவது இந்த நட்சத்திரம் பெறுவதற்கான ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்ற அந்த தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அடிப்படையாக வச்சு விண்ணப்பதாரர்கள் வந்து நீங்கள் ஒரு அடிப்படை பயிற்சியை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ வந்து ஓடுறது, உயரம் தாண்டுறது, நீளம் தாண்டுறது, கயிறு ஏறுறது, ஸோ இது மாதிரியான அந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சென்டர்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா தான் அந்த சென்டரில் போகும்போது நீங்கள் தேவையான அளவுக்கு அந்த உங்களுக்கான அந்த தகுதியை வந்து உங்களால் பெற முடியும். ஓகே, ஸோ பெண் விண்ணப்பதாரர்களுக்கும் அதே மாதிரி வந்து குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல், நூறு மீட்டர் ஓட்டம். ஸோ இது வந்து அவங்களுக்கான அந்த தகுதி அளக்கிறதுக்கான அந்த இதாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்திங்க அப்படின்னா குண்டு எறிதல், தாண்டுதல், ஓட்டம். ஸோ இது வந்து அவங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதேமாதிரி மகப்பேறு காலத்தில் உள்ள பெண்கள் விவரங்கள். ஸோ மகப்பேறு காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க வந்து என்ன மாதிரியான அந்த விதிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் வரக்கூடிய பெண்கள் வந்து அதை பார்த்துங்க. ஸோ சிறப்பு மதிப்பெண்கள், தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம், N C C, N S S and sports. So இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பு மதிப்பெண்கள் இருக்குது. தே தேசிய மாணவர் படை என்சிசியில் ஏ சான்றிதழ் வந்து அரை மதிப்பெண், பி சான்றிதழ் வந்து ஒரு மதிப்பெண். அதேமாதிரி வந்து நாட்டு நலத்திட்டம் நாட்டு நலப்பணித்திட்டம் என்எஸ்எஸ், ஸோ மாநில இளைஞர் விருது, தேசிய இளைஞர் விருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இரண்டு மதிப்பெண்கள் வந்து அதிகபட்சமாக கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி என்னென்ன அந்த விளையாட்டுப் போட்டிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, மொத்தம் பதினாறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்க குறிப்பிடத்தக்க சாதனை பண்ணவங்க, சான்றிதழ் பெற்றவங்க வந்து அது என்ன மாதிரியான சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்ற விளக்கம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரியான சாதனைகள் செய்தவங்களுக்கு சிறப்பு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் உங்களுக்கான அந்த முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இறுதி தற்காலிக தேர்வு பட்டியல். விண்ணப்பதாரர் எழுத்துத் தேர்வு, உடல் திறன் போட்டி மற்றும் சிறப்பு மதிப்பெண் ஆகியவற்றில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையிலும் மற்றும் விண்ணப்பதாரர்கள் தெரிவித்துள்ள பதவி விருப்ப முன்னுரிமைப்படியும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப வகுப்பு வாரி மற்றும் சிறப்பு ஒதுக்கீடு விகிதாச்சார அடிப்படையில் இரண்டாம் நிலை காவலர், சிறப்பு காவல் படை, இரண்டாம் நிலை காவலர், தீய ஓகே சிறைத்துறை இரண்டாம் நிலை காவலர், தீயணைப்பாளர் பதவிகளுக்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்படுவார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் சம மதிப்பெண் பெற்றிருந்தால் வயதோருக்கு வயதில் மூத்தோருக்கு தேர்வில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஸோ ஒரே மா மார்க் வந்து ரெண்டு விண்ணப்பதாரர்கள் எடுத்திருந்தாங்க அப்படின்னா யாருக்கு வயசு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த இறுதி தேர்வு பட்டியல் வந்து எப்படி தயாரிப்போம் அப்படின்ற அந்த ஒரு நீண்ட விளக்கம் இருக்குது. ஓகே, மருத்துவ பரிசோதனை மற்றும் குணநலன் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்களை சரிபார்த்தல். தற்காலிகமாக தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை, குணநலன் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் சரிபார்ப்பு நியமன அதிகாரியால் மேற்கொள் மேற்கொள்ளப்படும். ஸோ வந்து ஒரு டெம்பரரி செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். அதுபோல் குணநலன் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் சார்ந்த சரிபார்ப்பு, அதாவது அவங்களுடைய அந்த கிரிமினல் ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்குதா அப்படின்ற மாதிரியான வெரிஃபிகேஷன்லாம் இருக்கும். ஸோ அதற்கு பின்னால் வந்து உங்களுக்கு இறுதி அந்த தேர்வு பட்டியல் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து இதுக்கு இணைய வழியில் மட்டும்தான் விண்ணப்பம் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியான W W W dot T N U S R B dot T N dot G O dot I N அப்படின்ற இணைய வழி மட்டும்தான் நம்ம விண்ணப்பிக்க முடியும். ஸோ மற்ற மு முறைகளை வந்து நம்ம விண்ணப்பிக்க வாய்ப்பில்லை. ஸோ இந்த இணையதள முகவரி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பதாரர்கள் தங்கள் சொந்த சில மின்னஞ்சல் முகவரி மற்றும் கைபேசி எண்ணை இணையவழி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது பயன்படுத்த வேண்டும். இவை முழு விண்ணப்ப செயல்முறை தேர்வு நடைமுறை தேர்வு நடைமுறைக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான ஒரு பர்சனல் இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பரை வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுங்க. அந்த இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் தான் இந்த ஒட்டுமொத்த செலெக்ஷன் ப்ராசஸ்லேயுமே அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அது வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இணையவழி விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர் குணநலன் மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் சரிபார்ப்புக்காக தங்களது முகவரி எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தை குறிப்பிட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய அந்த கிரிம அதாவது உங்களுடைய ஹிஸ்ட்ரி, அதாவது கிரிமினல் ஹிஸ்ட்ரி எது இருக்குது அப்படின்றத வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் நீங்கள் எந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டு வசிக்கிறீங்க அப்படின்ற அந்த தகவலை வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இணைய விண்ணப்பதாரர் இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது தாய், தந்தை, பாதுகாவலர் ஆகியோர் ஒருவரின் பெயரை கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். ஆனால் மூன்று களத்தையும் நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது தாய், தந்தை அல்லது பாதுகாவலர் இதில் ஏதாவது ஒரு பேரை வந்து கண்டிப்பாக வந்து ஃபில்அப் பண்ணணும்.
ஓகே, தேர்வு பல்வேறு நிலைகளில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு தேர்வு கூடச்சீட்டு, அழைப்பு கடிதங்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பி அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியிலிருந்து விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக ப- பதிவிறக்கம் செய்து வண்ண அச்சீட்டில் கலர் பிரிண்ட் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். தபால் மூலமாக தேர்வு கூட சீட்டு, அழைப்பு கடிதங்கள் அனுப்பப்பட மாட்டாது. ஸோ வந்து இதற்கான அந்த அட்மிட் கார்டு மற்றும் வந்து உங்களுக்கான அந்த அஃபிஷியல் லெட்டர்ஸ் ஏதாவது இருந்து அப்படின்னா, இது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் வெளியாகும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான போஸ்ட்லலாம் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் இது போக வந்துட்டு என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, தேர்வு கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. இணைய வழியில் மட்டும்தான் நீங்கள் தேர்வு கட்டணத்தை செலுத்துகிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலைக்கு பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க ஆன்லைன்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு மேலே அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.